ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 389. போதனா நாள் 28/11/1975 வெள்ளிக்கிழமை. ஒரே நாளில் ஒவ்வொரு ஜீவனும் எண்ணற்ற திரிபுடிகள் தோற்றுவித்தும் அடக்கியும் வருகின்றது. அத்தோற்றங்களில் திரிபுடியின் ஒரு பகுதியாகிய அகங்காரியுடன் சேர்ந்து வம்பில் சுகதுக்கங்களை அனுபவிப்பதாக கொள்கிறான். குரு கிருபையால் அகங்காரியுடன் சேரும் நிலையை கண்டறிந்து சாட்சியாகும் தன்மையை அனுபவித்தால் சுகதுக்கங்கள் நீங்கி விடுகின்றது. இருள் நீங்கினவிடத்து வெளிச்சம் வருவது போல இயல்பாகிய ஆனந்தம் அந்த இடத்தில் வந்து விடுகிறது. அகங்காரியின் சொந்த சொத்தாகிய இன்ப துன்பங்களை விட தயாராக வேண்டும். அதுவே திரிபுடி. எல்லா சிருஷ்டியும் எல்லா உலகங்களும் பல என்று தோன்றும் தோற்றம் அனைத்தும் அதுவே. அந்நியனைப் போல இந்த அகங்காரியை நினைத்து அகங்காரியின் லீலைகளை சற்று பாருங்கள், வேடிக்கையாக இருக்கும். பொழுதுபோக்கு வேறென்ன வேண்டும்? ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.